மாநில எஸ்சி சங்க தலைமையில் வந்து இந்த இடஒதுக்கீடை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது வந்து உண்மையிலே நம்ம வந்து இப்படி ஒரு நமக்கு ஒரு தோழர் கிடைச்சிருக்கிறது வந்து பெரிய விஷயம்தான். ஏன்னா தமிழ்நாட்டில் யாருமே இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணலை. திருநெல்வேலி இப்போ பண்ணுறாருன்னா அண்ணன் ஹரிராமன் வந்திருக்காங்க, சொல்லகன் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடப்பது வந்து பெரிய ஒரு வரவேற்கத்தக்கது. உள் ஒதுக்கீடுனா என்ன விஷயம்? சமமாக ஒரு வீட்டில் 3 பேர் இருந்தாலும் 3 பேத்துக்கு சரிசமமாக பங்கு வைக்கிறது தான் அந்த உள் ஒதுக்கீடு. அண்ணன் தம்பிக்கு 3 பேரும் பக்கிய மாதிரி. இது என்ன அப்படின்னா, எங்கே இருந்து வந்து பிழைக்க வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 3% வந்து கொடுத்துட்டு 127 காலி பணங்களில் 125 இடத்துல அவங்க சேர்ந்தா நாங்கள் எத்தனை ஒருவர் கூட சேர முடியாது. பறையர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து நாங்கள் இப்போ இந்த இடஒதுக்கீடுல வேலை சேர முடியாது. தமிழக அரசு வந்து இந்த நடவடிக்கையை வந்து திமுக தலைவர் கருணாநிதி கொண்டு வந்தது வந்து நாங்கள் எங்கள் மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்க சார்பாக தமிழக அரசையும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியையும் இப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலினையும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இந்த இடஒதுக்கீடுனால பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் கலவரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? ஏன்னா எங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு ஒட்டுமொத்தமா நீதிபதி 9 நீதிபதி ஒரு பெஞ்சு வந்து கொடுத்துருக்கா. நீதிபதிக்கு மனசாட்சி இல்லையா? நீதிபதிக்கு மனசாட்சி கிடையாது. அந்த மக்கள் வந்து விளிம்பு நிலையில் இருக்காங்க. ஒரே சமூகத்தில் வந்து வேலை சேரணும்னா அப்ப நாங்களும் எங்க போவா? அகதியா இலங்கை மற்ற நாட்டுக்கு போயிட வேண்டியதான். ஏன் இங்க திருநெல்வேலியில வந்து கலவரம் நடக்கு தென் மாவட்டத்தில் வேலை எல்லாம் தண்டாதது தான். ஒரே மக்களுக்கு கொடுத்துட்டேன்னா அப்ப நாங்க எழுது மண்ணே தங்க, அவங்க சோத்தை பொங்கி கொடுத்துட்டா நாங்க மண்ணே தங்க தலைவா என்ன அப்படின்னா அந்த இட ஒதுக்கீடை வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. ஒட்டுமொத்தம் இது தலைவர் ஜான்பாண்டி இருக்காரு, திருமாவளவன் இருக்காரு, ரவிக்குமார் இருக்காரு. ஒட்டுமொத்தமா நீங்க குரல் கொடுக்கணும். நாளைக்கு உங்க சமூகத்துக்கே வேலை இல்லாம போயிடும். ஒரு 10 வருஷத்துக்குள்ள உங்க சமூகம், பறையர் சமூகமே உங்களை கூப்பிட்டு கேட்பான், என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிமா. அந்த சூழ்நிலை வரும். நீங்க திருமாவளவனுக்கு ஒரு நான் இந்த மீட்டிங் மூலியமா ஒரு எச்சரிக்கை விடுகிறேன். உண்மையிலே நீங்க வந்து ஒரு பச்சை தமிழ் அப்படின்னா நீங்க கண்டிப்பா குரல் கொடுக்கணும் நாடாளுமன்றத்தில். கண்டிப்பா கொடுத்தாதான் இந்த மக்கள் வந்து விளிம்பு நிலை மக்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஏன்னா இன்னும் ஒட்டுமொத்தம் ஒரு 5 வருஷம்னா தமிழகம் ரத்தப்பூரா ஆறா ஓடும். கலவர வேலை இல்லாம என்ன செய்வான்? கோட்டர் கடை திறந்து வச்சுட்டியா? இருக்கும் பூரா வேலை இல்லாம சொத்தை கத்தை வித்து கோட்டர் அடிக்கான். அதனால தமிழக அரசு உண்மையிலே இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும். இந்த அருந்ததி சமூகத்துக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடு 3%, அந்த 3% வேலைக்கு வராங்க. இந்த 15 உள்ள வேலைக்கு வரான். இங்க ஒருத்தன் கூட போக முடியல. யூனிவர்சிட்டியில வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் 22 இடம் காலி இடம், 19 பேர் உள்ள போறாங்க. தேவேந்திர குல வேளாளர் ஒருத்தர், பறையர் ஒருவர்.
அப்ப நாங்களாம் என்னைக்கு வேலைக்கு பண்ணி 10 வருஷம்னா ஃபுல்லா யூனிவர்சிட்டி எல்லா பல்கலைக்கழகத்திலும் அவங்க தான் இருப்பாங்க. நாங்க வேலையே பார்க்க முடியாது. பிள்ளை சொன்ன மாதிரி தலைவர் சுந்தரம் சொன்ன மாதிரி படிக்க போற பிள்ளை நாங்க நிறுத்த தான் செய்யணும். உங்களுக்கு படிச்சு என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க வேலையே கிடையாது, நீங்க படிச்சு என்ன பிரச்சனை? அப்போ 2 லட்சம் 3 லட்சம் சேர்த்து படிக்க வைக்கலாம். கடத்த கடத்த சொந்த இடத்தை வித்து இந்த தமிழக அரசு வேண்டும் என்றே தேவேந்திர குல இந்த பள்ளர் சமுதாயத்தையும் பறையர் சமுதாயத்தையும் கடுமையான முறையில் வந்து இந்த தமிழக அரசு ஒடுக்கப்படுகிறது. ஒரே சமூகத்தை வந்து இந்த சமூகம் இந்த திமுக அரசு வந்து அவங்கள மட்டும் பணியில சுமத்ததுக்கு பணியில் அமர்த்ததுக்கு என்ன அதிகாரம்? அவங்க இங்க தமிழரா? ஒட்டுமொத்த தெலுங்கு பேசுற பூரா இப்ப எல்லாம் இருக்காங்க, நாயுடு இருக்காங்க, ரெட்டியார் இருக்காங்க, இப்ப எல்லாருமே தெலுங்கு பேசுறாங்க. நாங்க எங்களுக்கு தமிழை தவிர வேற ஒண்ணும் தெரியாது. நாங்க வேற எங்கேயும் போய் பிழைக்கவும் முடியாது. நீங்க சொன்ன மாதிரி விவசாயம் பார்க்க தான் செய்யணும். விவசாயம் பார்க்கணும், ஆடு மாடு மேய்க்க தான் செய்யணும் இந்த சமூகம். அப்படியே நீங்க வந்து தமிழக அரசு எங்க சமூகத்தை வந்து ஒடுக்க நினைக்கிறது. உண்மையிலே எங்க மேல பாரபட்சம் இருந்தால் எங்களுக்கு வந்து நீங்க கண்டிப்பா இந்த இடஒதுக்கீடு 3% உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். நீங்க சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி இது அங்கிருந்து மசோதா நிறைவேற்றினா உண்மையிலே இந்த அப்படிதான் சட்டத்தை கொண்டு வரணும். நீங்க மத்திய நீதிபதி என்ன சொல்லுதிய, தமிழகத்தில் உள்ள அனைத்து அந்தந்த மாநிலம் வந்து நீங்க நிறைவேற்றிக்கலாம்னா அப்ப நாங்களாம் மனுஷன் கிடையாது, அவங்க தான் மனுஷனா? அருந்ததி சமூகம் தான் இந்த தமிழ் இந்தியாவிலே உண்மையிலே அவங்க தான் குடிமகனா? அப்ப நாங்க என்ன செய்ய சொல்லுங்க? அதனால இந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதுதான் எங்களோட கோரிக்கை. ஒட்டுமொத்த தமிழரோட கோரிக்கை என்னன்னா, ஒருவருமே இனிமே வேலைக்கு போக முடியாது. அவங்க இந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையில பெரிய வைத்தறிச்சப்படுது. நம்ம பிள்ளைல என்ன படிச்சு, நான் பிள்ளைலாம் படிக்க என்னைக்கு வேலைக்கு போக முடியும்? தேவையில்ல. அதனால உடனடியாக தமிழக அரசு இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்து இது மறுபரிசீலனை உடனே நடத்த வேண்டும். சமமாக நாம் எல்லா மக்களையும், பறையர் மக்களையும், தேவேந்திர குல வேளாண் மக்களையும், பழங்குடி மக்கள், மற்ற வேடுவர் மக்கள், பார்த்த ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க. 71 சாதி. இந்த 71 சாதிக்கு இந்த 15% 5 பேருக்கு வேலை கிடைச்சா நாங்க எங்க போவோம்? ஒரு சாதிக்கு ஒரு வேலைனாலும் 71 சாதிக்கு 71 பணியிடங்கள் வேணும். நீங்க அவங்களுக்கு 3% கொடுத்துட்டு அவன் 125 இடத்துல வேலைக்கு செய்யலாம் தமிழக போறான். அப்ப நாங்க எப்படி செய்ய சொல்லுங்க? தமிழக அரசு உடனடியாக இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இதை எங்க மாவீர சுந்தரலிங்க மக்களோட கோரிக்கை, மத்திய மாநில எஸ்சி சங்கத்தோட கோரிக்கை. இந்த எனக்கு பேச வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.